என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
நதி நீரும் இந்தியாவின் ரத்தமும் சேர்ந்து ஓட முடியாது அப்படின்ட்டு.
எந்த இடத்துல நம்ம ஐபி இன்டெலிஜென்ஸ் அந்த லேக் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு இந்த மாதிரியான நூற்றுக்கணக்கான தாக்குதல்கள் தடுக்கப்படுது. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இன்னைக்கு நிம்மதியா இருக்கிறோம். அந்த நாட்டுக்கு என்னைக்குமே அவங்க காமிச்சிட்டு இருக்கக்கூடிய எதிரி அப்படின்றது இந்தியா, இந்துக்கள் மற்றும் ஏன்னா அந்த மத ரீதியான அந்த அடையாளம் வரக்கூடாது, இது ஏதோ ஒரு லெப்டிஸ்ட் இது போராட்டம், மக்கள் தங்கள் உரிமைக்காக போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை மாத்துனாங்க. இஸ்ரேல் மாதிரி போய் ஒரு ஜம்மு காஷ்மீர் முழுக்க ஒரு கிராமத்து மேல போய் குண்டு போட்டு வர முடியாது, ஏன்னா நம்ம மக்கள் அங்க இருக்காங்க. இந்த ஒரு டார்கெட்டை மட்டும் அவங்க வைக்கல. தீவிரவாதிகள் என்னைக்குமே ஒரு நாலஞ்சு டார்கெட்ஸ் அவங்க வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல நம்மளால அதிகபட்ச மக்களை கொல்ல முடியும், அதுவும் இஸ்லாமியர்கள் அல்லாத. உங்களுக்கு ஒரு அடிஷனல் தகவலும் சொல்றேன், இதை வந்து அவங்க எக்ஸிக்யூட் தான் பண்றாங்க, இதோட ஹேண்ட்லெஸ்.
இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க,
அதே மாதிரி அவங்க யார்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அவங்க போட்டுட்டு இருந்த பாடி கேம்ஸ், அந்த வீடியோஸ் யாருக்கு போகுது, கிளியர் கட்டா பியாண்ட் டவுட் இது எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு, Pakistan ல இருந்து தான் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது. குறிப்பா நீங்க இஸ்லாமியரா இல்லாம நீங்க காஷ்மீருக்குள்ள வந்தீங்கன்னா உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு. பிரதமர் மேல கை வச்சிருந்தா Pakistan என்ன ஆகும்னு சொல்லி Pakistan உக்கு நல்லாவே தெரியும்.
இந்திய கவர்மெண்ட் இதை பண்ணிட்டு எங்க மேல பழி போடுது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குங்க.
உங்க குடும்பத்துல யாராவது இருந்திருந்தா நீங்க சொல்லுவீங்களா நரேட்டிவ் செட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு? இது நமக்கும் Pakistan உக்கும் உள்ள பிரச்சனை, இது இந்து முஸ்லீம் பிரச்சனை கிடையாது. இதோடைய மாஸ்டர் மைண்ட் Pakistan உடைய ராணுவ தளபதி அசீம் முனீர். நிக்க வச்சு நெத்தி போட்டுல சொல்றது வீரம் அப்படின்னு நினைச்சு இவங்க பண்ண அந்த செயலுக்கு இன்னைக்கு அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். யுத்தம் வேணாம்னு வந்து அவங்க முடிவு பண்ண முடியாது, இந்தியா தான் முடிவு பண்ணணும். அவங்களுக்கு வலிக்கணும். இந்த மாதிரி இன்னொரு முறை இந்தியர்கள் மேல இந்த மாதிரியான தாக்குதலை யோசிக்கிறதுக்கு கூட பயம். என்னோட கணிப்பு சரியா இருந்ததுன்னா இந்த முறை பிஓகேவை விட பாலக்கோட்டெல்லாம் விட ஒரு ஐந்து மடங்கு மிகப்பெரிய லெவல்ல தான் இந்த பதிலடி அப்படின்றது இருக்கும் ராணுவ ரீதியா.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் major madhan kumar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் Jayan.
Jain sir. Okay, two thousand nineteen article three செவன்ட்டியை நீக்கினதுக்கு பின்னாடி நடத்தப்பட்ட ஒரு பெரிய தாக்குதலாக தான் இந்த தாக்குதல் வந்து பார்க்கப்படுது. ஸோ எந்த இடத்துல நம்ம ஐபி இன்டெலிஜென்ஸ் அந்த லேக் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்றது கிடையாது, இது ஒரு செட்பேக். ஒரு நூறு தகவல்கள் வருது ஒரு நாளைக்கு அப்படின்னா நீங்க திரைப்படங்கள்ல பாக்குற இன்டெலிஜென்ஸ் வேற, ரியல் லைஃப்ல இருக்கிறது வேற. ஐபிஓ, ஆர்என்ஏடபிள்யூஓ இவங்க எல்லாமே twenty four into seven work பண்ணுவாங்க. பல தகவல்கள் பிட்ஸ் அண்ட் பீசஸ்ல எலக்ட்ரானிக் சர்வேலன்ஸ்ல வரும், பிசிக்கல் சர்வேலன்ஸ்ல வரும், ஹியூமன் இன்டெலிஜென்ஸ்ல வரும், பொய்யான தகவல்கள் நிறைய வரும். இதெல்லாம் சேர்த்து கோர்வையா போட்டு அதன் பிறகு அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வருவாங்க, இது நடக்குது அப்படின்ட்டு. அதற்கு உண்டான என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ், ராணுவமோ இல்ல காவல்துறையோ அவங்களுக்கு வந்து தெரிவிப்பாங்க. இதுல நூறு முறை உங்களோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். இந்த மாதிரி நூறு சம்பவங்களும் அவங்க தடுத்திருப்பாங்க. அதை வந்து வெளியில வராது, ஏன்னா அதோடது இன்டெலிஜென்ஸோடைய ஒரு பேசிக் இது. ஒரு சில இடங்கள்ல நம்ம இது மிஸ் ஆகும் பொழுது, இந்த மாதிரி ஒரு இடத்துல மிஸ் ஆகுது, இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் நடக்க போகுதுன்றது மிஸ் ஆகும் போது அதை நம்ம இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்ல ஆரம்பிச்சிடும். ஸோ இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் கிடையாது, இன்டெலிஜென்ஸோடைய ஒரு சின்ன ஒரு செட்பேக்.
ஓ ஓகே சார்.
இந்த மாதிரி நூறு சம்பவங்கள் நாடு முழுக்க டெய்லி நடக்காம பார்த்துட்டு இருக்கிறது தான் இன்டெலிஜென்ஸோடைய வேலை, செக்யூரிட்டி ஏஜென்சிஸோட வேலை. இந்த இடத்துல அந்த செட்பேக் என்ன அப்படின்றத அவங்க ஆல்ரெடி இன்டர்னலி ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க. என்ஐயோட விசாரணையும் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு அதிகாரியோட கவனக்குறைவு இருக்கு, இல்ல அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் அவங்க சரியா கவனிக்காம விட்டுருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அதற்கான ஆக்ஷன்ஸை வந்து கண்டிப்பா அரசாங்கம் எடுப்பாங்க. ஏன்னா நம்ம கொடுத்த விலை வந்து ரொம்ப அதிகம்.
காஷ்மீர் இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சு, காஷ்மீர் மக்களும் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்க வேலை தான் இந்த தாக்குதல் நடந்துபட்டிருக்கு. ஸோ இந்த தாக்குதல் வந்து எதை புரிஞ்சு கொள்ள முடியுது, என்ன சமிக்கையா காட்டுறாங்க?
Pakistan செஞ்சிருக்காங்க, காஷ்மீர் அவங்க கையை விட்டு முழுவதும் போயிரும் அப்படின்ற அந்த பயம் இருக்கு. பாகிஸ்தானுடைய பொருளாதார சூழ்நிலை, அவங்க அரசியல் இருக்கக்கூடிய நிலைமை, அவங்க ராணுவ தளபதியோடைய அந்த அடக்குமுறை, அவங்க நாட்டு மக்களுக்கு ராணுவ ராணுவ தளபதி மேல இருக்கக்கூடிய கோபம், அவங்க ராணுவத்துக்கு இருக்கக்கூடிய பாப்புலாரிட்டி அப்படின்றது கிட்டத்தட்ட இல்லாம போயிருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாப்புலர் லீடர் அப்படின்றது இம்ரான் கான். இம்ரான் கான் கடந்த மூன்று வருடமா ஜெயில இருக்காப்புல. பொருளாதாரம் படுபாதாளத்துல இருக்கு. நாட்டோடைய ஒற்றுமையே இறையாண்மையே ஒரு மிகப்பெரிய லெவல்ல பலுச்சிஸ்தான், பஷ்தூன், கைபர் பக்தன்குவால ஒரு பெரிய ஆபத்துல இருக்கு. இந்த நேரத்துல எப்படியாவது அந்த நாட்டை காப்பாற்றணும் அப்படின்ற போது அந்த நாட்டுக்கு என்னைக்குமே அவங்க காமிச்சிட்டு இருக்கக்கூடிய எதிரி அப்படின்றது இந்தியா, இந்துக்கள் மற்றும் அந்த மைய பிரச்சனை அப்படின்றது காஷ்மீர். இது காலங்காலமா இதை தான் அவங்க கையில் எடுத்திருக்காங்க. இந்த முறையும் அதை கையில் எடுத்திருக்காங்க. ஸோ காஷ்மீர் மேல கவனத்தை திருப்பணும், தங்க நாட்டோடைய இறையாண்மையை காப்பாற்றணும், நாடு துண்டாக போகணும் அப்படின்றதுக்கு கடைசி ஆயுதமா அவங்க பயன்படுத்துவாங்க. அதே தான் இப்பவும் பண்ணியிருக்காங்க அவங்க.
ஓகே, இங்க உள்ள இந்திய ராணுவம், இந்திய அந்த பாதுகாப்பெல்லாம் தாண்டி எப்படி ஊடுருவினாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா?
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டருக்கு அதிகமான ஐபி இன்டர்நேஷனல் பார்டர் இருக்கு, எழுநூத்தி அறுபது கிலோமீட்டருக்கு அதிகமான லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கு. இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அப்படின்றது இமாலயால மலைப்பகுதிகள் இருக்கு. ரெண்டாயிரம் அடியில ஆரம்பிச்சு பதினாறாயிரம் அடி வரைக்கும் இந்த இதுன்றது போகுது. அதுல நம்ம ஒரு தடுப்பு போட்டிருக்கோம், ஒரு ஃபென்ஸ், ஒரு நாலு அடுக்கு தடுப்பு ஒண்ணு போட்டிருக்கோம். அதன் பிறகு மூன்று லட்சம் துருப்புகள் அங்க இருக்கிறாங்க. நைட் விஷன்ஸ் கேமராஸ் இருக்கு, நம்மளுடைய சிசிடிவிஸ் இருக்கு, ட்ரோன்ஸ் இருக்கு. இது எல்லாமே இருந்தாலும் அடிப்படை என்ன அப்படின்னா, என்னைக்குமே மனிதன் இயற்கையை ஜெயிக்க முடியாது. அது காடு பகுதி, மரங்கள் சூழ்ந்த பகுதி, அடிக்கடி மழை வரும், பனி பெய்யக்கூடிய சூழ்நிலை நவம்பர்ல இருந்து மார்ச் மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பனி சூழ்ந்த பகுதியா இருக்கும். ஃபென்ஸ் எங்க இருக்குன்னே தெரியாது. ஸோ நூறு சதவீதம் இந்த ஊடுருவலை தடுக்க முடியுமா அப்படின்னா, அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் அம்மா இஸ்ரேலுக்குள்ள பூந்த அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேல் மற்றும் காசாக்கு நடுவுல ஒரு பிளெயின் ஏரியால ஃபென்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. சிறு லெவலான ஏரியா. அவ்வளவு பெரிய இஸ்ரேல் ராணுவம் தொழில்நுட்பம் இருக்கு, அதையும் மீறி அவங்க உள்ள வரதா செஞ்சாங்க. சோ இது ஊடுருவுறது அப்படின்றது நூறு சதவீதம் நீங்க தடுக்க முடியாது. ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்னாடி ஐநூறுல இருந்து அறுநூறு தீவிரவாதிகள் ஊடு ஊடுருவாங்க ஒரு வருடத்துக்கு. இப்ப அது கம்மியாகி ஒரு ஐம்பதுல இருந்து நூறு அப்படின்ற லெவல்ல இருக்கு. இதை நூறு சதவீதம் அணை போட்டு தடுக்க முடியுமானா நிச்சயமா முடியாது. பிராக்டிகல் அதுக்கான பாசிபிலிட்டி இல்லை.
ஓகே, இப்போ நம்ம உரி, புல்வாமா அட்டாக் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நடந்த தாக்குதலுமே அந்த இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படிங்கிற கேள்வியை தானே நிறைய பேர் முன்வைக்க முடியும். ஸோ அந்த ஒரு இடத்துல ஒரு கிரே ஏரியா இருக்கிறதானே பார்க்க முடியுது.
ஒரு நாளைக்கு இந்த மாதிரியான நூற்றுக்கணக்கான தாக்குதல்கள் தடுக்கப்படுது. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இன்னைக்கு நிம்மதியா இருக்கிறோம். இதற்கு பின்னாடி இன்டெலிஜென்ஸ் இருக்கு, மாநிலத்தோடைய இன்டெலிஜென்ஸ் இருக்கு, காவல்துறையினர் இருக்காங்க, துணை ராணுவ படை இருக்கு, ராணுவம் இருக்கு. இந்த ஒரு சம்பவம் நடந்து வச்சுட்டு நம்ம வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு திரும்ப திரும்ப சொல்றது வந்து சரியா இருக்காது.
ஓகே, இல்ல இதே டிஆர்எஃப் தான் நம்ம பிரதமருடைய அந்த மூன்றாவது முறையா பதவி ஏற்கும் போது ரியாசி அப்படிங்கிற இடத்துல தாக்குதல் நடத்துறாங்க.
சொல்லுங்க.
ஸோ அப்பவும் தாக்குதல் நடக்குது, இப்பவும் தாக்குதல் நடக்கும் போது அந்த கேள்வி வருது இல்ல.
முதல்ல அது முதல்ல அந்த அமைப்போட பேரு டிஆர்எஃப் கிடையாது. அவங்க Pakistan டிஆர்எஃப்ன்ற அந்த ஆங்கில பேரை வச்சுட்டு சுத்துறாங்க. அந்த அமைப்போட பேர் லஷ்கர் இ தொய்பா. டிஆர்எஃப் அப்படின்றது வார்த்தையை நம்ம அதிகாரப்பூர்வமா அதை யூஸ் பண்றது தவறு. ஏன்னா அது மத ரீதியான அந்த அடையாளம் வரக்கூடாது. இது ஏதோ ஒரு லெப்டிஸ்ட் இது போராட்டம், மக்கள் தங்கள் உரிமைக்காக போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை மாத்துனாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை கொண்டு வந்த பிறகு. இது ஏன் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்றதுக்கு காரணம், இந்தியாவுடைய கொள்கை ரீதியா நம்ம இந்த லஷ்கர் இ தொய்பாக்கு எதிராக லட்சக்கணக்கான எவிடன்சஸ சர்வதேச நீதிமன்றங்கள்ல கொடுத்திருக்கோம். பினான்சியல் ஆக்ட் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எஃப்ஏடிஎஃப்ல அதை கொடுத்துதான் அவங்களை கிரே லிஸ்ட்ல கொண்டு வந்திருக்கோம்.
இப்ப லஷ்கர் இ தொய்பா அப்படின்றது Pakistan ல தடைப்பட்ட தடை செய்யப்பட்ட அமைப்பு. அந்த ஒரு பேரை மாத்தி அவங்க வந்து இப்ப டிஆர்எஃப் அப்படின்ற அந்த பேரை புனை பேர்ல வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அதை டிஆர்எஃப்னு சொன்னோம்னா இன்னொரு முறை நம்ம திரும்ப எல்லாத்தையுமே கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ ரியாசியில நடந்த தாக்குதல், பிரதமர் அன்னைக்கு எடுக்கிற அன்னைக்கு நடந்த தாக்குதல் அப்படின்றது இதே ஸ்டைல தான் நடந்தது. இந்த இடத்துல நம்ம மீண்டும் புரிஞ்சிக்க வேண்டியது டெரெயின் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. டெரெயின்ல அந்த மலைப்பகுதிகள்ல நீங்க தமிழ்நாட்டுல பாக்குற மாதிரியோ இல்ல ஊட்டி மலைப்பகுதிகளோ கிடையாது. ஒரு கிராமத்துல மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாமே ரொம்ப ஸ்பிளிட் ஆகி ரொம்ப பாப்புலேஷனே இல்லாத ஒரு இடம். ஸோ அந்த இடங்கள்ல ராணுவத்துக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு, ப்ரொசீஜர் இருக்கு. அதே மாதிரி உளவுத்துறை எல்லாருமே சேர்ந்துதான் அங்க வேலை செய்வாங்க. சஸ்பிஷன் சில இடங்கள்ல இருக்கும், சில இடங்கள்ல வல்னரபிலிட்டி இருக்கு, அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அதையும் மீறி அந்த காட்டு பகுதிகளுக்குள்ள நீங்க கேமரா எடுத்துட்டு உள்ள போனீங்கன்னா அஞ்சடி தாண்டி யார் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியாது.
ம்.
ரெண்டாவது, தீவிரவாதின்னு நம்ம எப்போ சொல்றோம், டிக்ளேர் பண்றோம் அப்படின்ற போது அவன் கையில ஆயுதம் இருக்கணும். உங்க எதிர்த்தாப்புலயே ஒரு தீவிரவாதி நடந்து வரும்போது ஒரு இருபது அடிக்கு முன்னாடி ஆயுதத்தை தூக்கி போட்டு அவன் முன்னாடி நடந்து வந்தான் அப்படின்ற போது நீங்க அவனை அந்த ஆயுதம் இல்லாம நீங்க அவனை வந்து கைது செய்யறதோ இல்ல அவனை கொல்றதோ முடியாது. ஏன்னா பொதுமக்களும் அதே மாதிரிதான் இருப்பாங்க, அவங்க முகசாயல் அதே மாதிரிதான் இருக்கும், இவங்களும் பொதுமக்களோட கலந்து அப்படியே தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்கு. ஸோ நம்ம வந்து இஸ்ரேல் மாதிரி போய் ஒரு ஒரு ஜம்மு காஷ்மீர் முழுக்க ஒரு கிராமத்து மேல போய் குண்டு போட்டு வர முடியாது, ஏன்னா நம்ம மக்கள் அங்க இருக்காங்க.
ம்.
ஸோ இது ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ராசஸ்.
ஓ.
இது எல்லாத்தையும் மீறி சில இன்சிடென்ட்ஸ் வந்து நடக்குது. இதை எப்படி நம்ம பார்க்கணும்னா, அஞ்சு வருஷம் முன்னாடி எவ்வளவு தாக்குதல் நடந்தது, எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க, பொதுமக்கள் எத்தனை பேர், பாதுகாப்பு துறையினர் எத்தனை பேர், இப்போ இந்த வருஷம் எவ்வளவு இருக்குது, இப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். நம்பர் ஆஃப் இன்சிடென்ட்ஸ், எத்தனை தீவிரவாத தாக்குதல்கள் நடக்குது, ரெண்டாவது எவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, மூணாவது எவ்வளவு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அந்த ரீதியில பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஒரு ஒரு பதினைந்து வருடங்களா கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு வருது. நடுவுல ஒரு ரெண்டு வருடங்கள் அதிகமா போச்சு, மீண்டும் அது கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. ரெண்டாவது, அங்க இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல ஆறு மாவட்டங்கள்ல மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கு. ஒரு காலத்துல ஜம்முக்குள்ள ஜம்முல ஆரம்பிச்சு ஜம்மு ரயில்வே ஸ்டேஷன் மேல தாக்குதல் நடந்திருக்கு நான் ராணுவத்துல இருந்திருக்கும் போது.
ம்.
சோ அப்படி இருந்து இப்ப கம்மியா இருக்கு.
ஓகே, இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி எழுது, ஏன் அந்த குறிப்பிட்ட பகுதியை மட்டும் அவங்க தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிற சொல்ல முடியுமா?
மூணு காரணங்கள். அந்த பகுதி அப்படின்றது ரோடு அங்க இருந்து ஒரு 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 மணி நேரம் நடைப்பயணம். அதுக்கு ஒண்ணு நீங்க நடந்து போகணும், இல்ல அங்க இருக்கக்கூடிய போனிஸ் வச்சு தான் நீங்க போக முடியும். ஸோ உடனடியா ஒரு மோட்டரைஸ் ஃபோர்ஸ், ராணுவமோ இல்லை ஒரு ஒரு வண்டி வாகனங்களை எடுத்துக்கிட்டு அந்த தீவிரவாதிகளை பர்சியூட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க ராணுவமே வந்தாலும் ஒண்ணு ஹெலிகாப்டர்ல வந்தாகணும், இல்லாட்டி அவங்க சாலை மார்க்கமா, சாலை கிடையாது, நடைப்பயணமா வந்தாங்கன்னா ஒரு மணி நேரம் மினிமம் ஆயிடும்.
ம்.
ஸோ அவங்களுக்கு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ரெண்டாவது, அவங்களுக்கு இந்த ஆக்ஷன்ல அந்த வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, சுத்தி வனப்பகுதிகள்.
ம்.
ஸோ இன்கேஸ் தப்பி தவறி யாராவது அவங்க எதிர்க்கிறாங்க, இல்லை ஒரு அங்க இருக்கக்கூடிய ஒரு போலீஸோ யாரோ இருந்திருந்து அவங்க பதில் தாக்குதல் நடத்தினாங்கன்னா அங்கிருந்து தப்பிச்சு போறது ரொம்ப ஈஸி. ரெண்டாவது அது. மூணாவது, இதை ஒரு டார்கெட்டை மட்டும் அவங்க வைக்கல. தீவிரவாதிகள் என்னைக்குமே ஒரு நாலஞ்சு டார்கெட்ஸ் அவங்க வச்சிருப்பாங்க. மூணாவது மிக முக்கியமான காரணம், இது மக்கள் அதிகமா கூடக்கூடிய ஒரு பகுதி. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கும் அதிகமா அந்த இடத்துல கூடுறாங்க. இது ஒரு பள்ளத்தாக்கு பகுதி, கிரீன் மெடோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மக்கள் எல்லாருமே பஹல்காம்ல தங்கி, ரிசார்ட்ல தங்கிட்டு, அங்க ஹோட்டல்ல தங்கிட்டு, அங்கிருந்து வாகனத்துல வந்து ஒரு காலையில வந்து சாயங்காலம் திரும்ப போவாங்க. யாரும் நைட் அங்க தங்க போறது கிடையாது. ஸோ அப்போ அவங்க இதெல்லாத்தையும் சர்வே பண்ணி இதை வேவு பார்த்து இந்த இடத்துல நம்மளால அதிகபட்ச மக்களை கொல்ல முடியும், அதுவும் இஸ்லாமியர்கள் அல்லாத மக்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் அதிகமா இங்க வருவாங்க அப்படின்ற அவங்க அப்ஜெக்டிவ் அச்சீவ் பண்றதுக்கு தான் இந்த பர்டிகுலர் லொகேஷன் அவங்க சூஸ் பண்றாங்க.
ஒரு ஒரு ப்ரீ பிளானடா தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய திட்டம் இருக்கு.
ஓகே. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க?
உங்களுக்கு ஒரு அடிஷனல் தகவலும் சொல்றேன். இதை வந்து அவங்க எக்ஸிக்யூட் தான் பண்றாங்க. இதோட ஹேண்ட்லர்ஸ் அப்படின்றது Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முசஃபராபாத்.
ம்
இதோட மெயின் ஹேண்டில்ஸ் மெயின் ஹேண்ட்லர்ஸ் வந்து கராச்சி. வெகு விரைவில் இந்திய அரசாங்கத்தோடைய அதிகாரப்பூர்வமான எவிடன்சஸ் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படும்.
ஓகே, இந்த தாக்குதலுக்கு பின்னாடி ஐஎஸ்ஐனுடைய ரோல் வந்து பெரிதளவுல பிளே பண்ணியிருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது சார்.
நிச்சயமா இதோட லிங்க் ஏற்கனவே Pakistan உக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அந்த வந்த தீவிரவாதிகள் போட்டிருக்கக்கூடிய உடை, அவங்க யூஸ் பண்ண துப்பாக்கி எம் ஃபோர் கார்பைன், அது அமெரிக்காவுடைய அமெரிக்கா தாலிபான்கள் கிட்ட விட்டு சென்ற ஆயுதங்கள், அது கள்ள சந்தை மூலியமா Pakistan உக்கு வந்து Pakistan ல இருந்து தீவிரவாதிகள்கிட்ட வருது. அவங்க யூஸ் பண்ண தோட்டாக்கள் Pakistan உடைய ராணுவத்துல பயன்படுத்தப்படக்கூடிய தோட்டாக்கள். அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சேட்டலைட் போனா இருக்கட்டும், இல்ல ரேடியோ கம்யூனிகேஷனா இருக்கட்டும், அது எல்லாமே Pakistan ராணுவத்தோடது, சீன தயாரிப்பு. அந்த இன்டர்செப்ஷன் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அவங்க யார்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அவங்க போட்டுட்டு இருந்த பாடி கேம்ஸ், அந்த வீடியோஸ் யாருக்கு போகுது, அந்த லஷ்கர் இ தொய்பா அமைப்பு பொறுப்பேற்று அனுப்பின அந்த அறிக்கை அந்த டெலிகிராம் சேனல்ஸ்ல வந்துச்சு. இது எல்லாமே இந்தியா கிட்ட அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய ஏஜென்சிஸ் அதை ஃபாலோ பண்றாங்க. கிளியர் கட்டா பியாண்ட் டவுட் இது எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு, Pakistan ல இருந்து தான் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது. இதுக்கு அபிஷியலா இதுக்கு உண்டான எவிடன்சஸ் இப்போ என்ஐஏவோட கேஸ் இப்போ ஃபைல் ஆயிருக்கு. அதோட சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது அந்த குற்றப்பத்திரிகையில நமக்கு டீட்டெயிலா தெரியும் அது என்ன அப்படின்ட்டு.
ஓகே சார், இப்போ அமெரிக்காவுடைய துணை அதிபர் வந்து ஜேடி வான்ஸ் இங்க வந்திருக்க வேலையில தான் இது நடந்திருக்கு. ஸோ இது உலக அளவுல எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அவங்க காஷ்மீர் காஷ்மீர் அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு நம்ம ஒரு நார்மல்சிக்கு கொண்டு வரதுக்கான பல முயற்சிகள் எடுத்தோம். நாலு குறிப்பா நாலு விஷயங்கள். ஒண்ணு, அங்க இருக்கக்கூடிய ரயில் மற்றும் ரோட் கனெக்டிவிட்டி. முப்பத்தஞ்சு லட்சத்துல இருந்து நாற்பது லட்சம் டூரிஸ்ட் அதிகாரப்பூர்வமா போன வருடம் போயிருக்காங்க. இந்த வரலாற்றிலேயே, காஷ்மீர் வரலாற்றிலேயே அதிகமா சுற்றுலா பயணிகள் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதை விட அதிகமா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போக ஆரம்பிச்சிருக்காங்க.
அதே மாதிரி அவங்க வரலாற்றிலே அதிகமான வாக்குப்பதிவு அப்படின்றது போன வருடம் தேர்தலில் தான் நடந்துச்சு. அறுபது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குப்பதிவு ஜம்மு காஷ்மீர்ல. இந்தியாவுடைய ஜி டுவெண்ட்டி மாநாட்டை நம்ம ஸ்ரீநகர்ல நடத்தி காமிச்சோம். பல வெளிநாட்டு தலைவர்கள் அங்க வந்தாங்க. இங்க நீங்க சமீபமா உங்க சென்னையில நடந்த அந்த கார் ரேஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. இது ரெண்டு வருடம் முன்னாடி ஸ்ரீநகர்ல நடத்தப்பட்டுச்சு. அங்க ஹாட் ஏர் பலூனிங்ல ஆரம்பிச்சு பல வெளிநாட்டு பயணிகள், சுற்றுலா பயணிகள், ட்ரெக்கிங் பண்றவங்க, அவங்க எல்லாமே ஐரோப்பாவுக்கு தான் போவாங்க. அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனா, ஒரு சுற்றுலா தலமா ஐரோப்பாவுக்கு ஒரு மாற்றா இது உருவாக ஆரம்பிச்சது. இது எல்லாமே உலகத்துக்கு நம்ம என்ன காமிச்சோம் அப்படின்னா, குறிப்பா பிரதமர் என்ன காமிச்சாருன்னா, இந்த இடத்துல நாங்க கொண்டு வந்திருக்கோம் இயற்கை இயற்கை ஒரு இயல்பான சூழ்நிலைக்கு இந்த மாநிலம் வந்துருச்சு அப்படின்றத நம்ம வேர்ல்டுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது, அதுக்கு நேர் எதிராக அதை காலி பண்ணக்கூடிய ஒரு நடவடிக்கையா காஷ்மீர் வந்தா உங்க உயிருக்கு ஆபத்து இல்லை, குறிப்பா நீங்க இஸ்லாமியரா இல்லாம நீங்க காஷ்மீருக்குள்ள வந்தீங்கன்னா உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்றத இந்த தாக்குதல் மூலியமா அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க.
இந்த மாதிரியான ஓகே, இந்த மாதிரியான அந்த காஷ்மீருடைய வளர்ச்சி தான் இந்த தாக்குதலுக்கான முக்கிய நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வளர்ச்சியும் one of the reason, one of the Kashmir நாளைக்கு இப்ப என்ன கடந்த ஒரு ரெண்டு வருடமா வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் அமைச்சர் பேசுறது நீங்க பாத்துருந்தீங்கன்னா, இனிமே நம்ம கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காஷ்மீர் பத்தி எந்த பேச்சுமே கிடையாது. உங்க ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய காஷ்மீரை எப்ப திரும்ப கொடுக்க போறீங்க, இதை பத்தி மட்டும்தான் பேச்சுன்ற போது காஷ்மீர் மேல இருக்கக்கூடிய ஹோல்டு பாகிஸ்தானுக்கு போயிருச்சு. இது நாள் வரைக்கும் அவங்க வச்சுட்டு இருந்த கிளைம் போயிருச்சு. அதை எப்படியாவது திரும்ப கொண்டு வரணும்னு ஒரு பகீரத ஒரு லிட்டரலா ஒரு டெஸ்பரேட்டான ஒரு ஒரு முட்டாள்தனமான ஆக்ஷன் தான் இப்ப அவங்க எடுத்திருக்கிறது.
நேற்று நிறைய செய்தி ஊடகங்கள் எல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இது வந்து பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்திருக்கலாம் திட்டமிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் பரவப்பட்டுச்சு.
இல்ல, இது எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான். பிரதமர் உயிருக்கு ஆபத்து இருக்கிற அளவுக்கு அது போயிருக்கு அப்படின்னா பிரதமர் மேல கை வச்சிருந்தா Pakistan என்ன ஆகும்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
சோ அந்த மாதிரியான அந்த அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது. பிரதமர் அன்னைக்கு ஜம்மு காஷ்மீருக்கு போகல அப்படின்ற போது பிரதமர் போலாமா வேணாமான்னு அவர் முடிவு எடுக்க மாட்டாரு. பிரதமருடைய பாதுகாவலர்களா இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் எஸ்பிஜி, அவங்களுக்கு உளவு அமைப்புகள் கொடுக்கக்கூடிய இன்புட்ஸ், அந்த கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய இது, இதை பேஸ் பண்ணி தான் அவங்க முடிவெடுப்பாங்க. பிரதமர் எந்த வாகனத்துல போகணும், விமானம் வழியா போகணுமா, சாலை மார்க்கமா போகணுமா, இந்த இடத்துக்கு போலாமா வேணாமா, இது எல்லாத்தையும் முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு வந்து எஸ்பிஜி. அவங்களுக்கு அப்படி ஒரு தகவல் வந்திருந்தா மேபி அந்த பயணத்தை போஸ்ட்போன் பண்ணிருக்கலாம்.
ஓகே, இந்த தாக்குதல் நடந்தப்போவே என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, மத ரீதியா தான் தாக்குதல் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய பேசப்பட்டுச்சு. ஆனா இங்க இருக்க நிறைய எதிர்கட்சிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, நீங்களா ஒரு நெரட்டிவ் செட் பண்ணாதீங்க அப்படின்னா. சோ இந்த இந்த மாதிரியான நெரட்டிவ் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த மத ரீதியான தாக்குதல் நடந்ததுன்னு சொல்லி யார் வந்து சொன்னது? முதல்ல
இல்ல, நிறைய இங்க இருக்க எதிர்கட்சிகள் நிறைய பேர் சொல்றாங்க.
இல்ல இல்ல, இந்த மத ரீதியா தாக்குதல் நடந்துச்சு அப்படின்ற தகவலை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க முதல் முறையா?
ஆ, அங்க இருக்க அங்க டூரிஸ்டா போனா கர்நாடகா கப்பல் ஒருத்தவங்க மஞ்சுநாத் அப்படிங்கிறவங்களே சொல்லியிருந்தாங்க, என்ன நீங்க இந்துவா முஸ்லீமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுதான் எங்களை சுட்டாங்களே அப்படின்னு சொன்னாங்க.
இருந்தது அவங்களுடைய கணவர்,
ஆமா.
கரெக்டுங்களா?
ம்.
அவங்க ஏதாவது கட்சியை சேர்ந்தவங்களா? ஏதாவது ஐடி செல்ல சேர்ந்தவங்களா?
இல்ல, கண்டிப்பா
ஒரு பாதிக்கப்பட்ட வாழ்க்கையிலவே பார்க்க கூடாத சம்பவத்தை பார்த்து தன்னுடைய கணவனை வந்து உயர் துடிக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்க எல்லாரும் பொதுமக்களா? உங்களே என்ன மாதிரி ஒரு பொதுமக்களா?
ம், போதும்.
தமிழ்நாட்டுல இருந்து போனாங்களா?
ம்.
இன்னைக்கு வந்து சொன்னாங்களா என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு?
ம்.
மகாராஷ்டிரா சேர்ந்த ஒரு பெண்மணி சொன்னாங்களா?
ஆ.
நாசிக்கை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவ பையன், ஒரு ஒரு பையன் இருக்காரு, அவர் கிறிஸ்தவர் சொன்னாரா அவரு, எங்க அப்பா வந்து இப்ப படிக்க சொன்னாங்க, நாங்க வந்து கிறிஸ்டியன் சொன்ன உடனே எங்களை வந்து நெத்தி பொட்டுல சுட்டாங்கன்ட்டு.
ஆ. ம். ம்.
வெஸ்ட் பெங்கால சேர்ந்த ஒரு பேராசிரியர் சொன்னாரா, நல்ல வேளை எனக்கு வந்து கல்மா தெரிஞ்சது நான் இது பண்ணிட்டேன்ட்டு.
கல்மா படிச்சனாலதான் அதனாலதான் என்னை விட்டாங்க அப்படின்னு சொன்னாரு.
அப்போ இவங்க எல்லாம் ஐடி செல் மெம்பர்ஸா, கட்சியை சேர்ந்தவங்களா? இது அப்புறம் எப்படி நரேட்டிவ் செட் பண்றது அவங்களுக்கு?
ம். இல்ல, நேற்று சோனியா காந்தி அவர்களுடைய மருமகனான ராபர்ட் வதரா கூட இதை வந்து மீன் பண்ணி சொல்லியிருந்தாரு. சோ இவங்க வந்து ஒரு மத ரீதியான அரசியலை முன்னெடுத்துட்டு போறாங்க அப்படின்னு.
இல்ல இல்ல, நான் அரசியலுக்கு இல்லைங்க, நான் கேட்கிற கேள்வி நரேட்டிவ் செட் பண்றது அப்படின்றது ஒரு ஐடி செல்ல கட்சியை உட்காந்து அவங்க போஸ்ட் கார்டு ரெடி பண்ணி வாட்ஸ்அப்ல சுத்த விடுவாங்க, சோசியல் மீடியால போடுவாங்க, ஏதோ ஒரு வீடியோ எடிட் பண்ணி போடுவாங்க. இது நரேட்டிவ் செட் பண்றது. உயிரை காப்பாத்திக்கிட்டு கண் முன்னாடி சொந்த மக்களை, சொந்த பந்தங்களை இழந்து, கணவனை இழந்து, பையனை இழந்த பெண்கள் அபலைகளா கதறிக்கிட்டு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இது உங்க கண்ணுக்கு வந்து நரேட்டிவ் செட்டிங்கா தெரியுதா? இது என்ன மாதிரியான ஒரு ஒரு இது வாழ்வை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்?
இல்ல இங்க
உங்க குடும்பத்துல யாராவது இருந்திருந்தா நீங்க சொல்லுவீங்களா நரேட்டிவ் செட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு? யாரோ ஒருத்தர் சொன்னா பரவாயில்ல, இந்தியா முழுக்க இருந்து ஒரு ஒரு மாநிலத்திலிருந்தும் இதே குரல்கள் வருது. இது நரேட்டிவ் செட்டிங் கிடையாது, இது ஐ விட்னஸ். நாளைக்கு நீதிமன்றங்கள் அவங்க வந்து சாட்சி சொல்லுவாங்க, நேரடியா கண்ணால பார்த்த சாட்சி இது. It's evidence, it's eye witness. அந்த இதுக்கு மதிப்பு கொடுத்துதான் ஆகணும். இந்த பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை பேசிதான் ஆகணும். இது நமக்கும் Pakistan உக்கும் உள்ள பிரச்சனை, இது இந்து முஸ்லீம் பிரச்சனை கிடையாது. அங்க இஸ்லாமியரா இல்லையான்னு கேட்டதுதான் சுட்டாங்கன்றது இன்னைக்கு நாடு முழுக்க அதோடைய வீடியோஸ் இருக்கு, இன்டர்வியூ எடுக்கிறாங்க, மீடியா எடுக்கிறாங்க. இதை வந்து திசை திருப்புறோம், இதை வந்து இதை மடை மாட்டுறாங்க, இதெல்லாம் வந்து நீங்க யார் சொல்றாங்களோ அவங்க கிட்ட கேளுங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டு பார்த்து அவங்களுக்கு காமிங்க, காமிச்சிட்டு கேளுங்க, இதெல்லாமே பொய்யா அப்படின்றத கேளுங்க. கர்நாடகாவை சேர்ந்த நீங்க சொன்ன பெண்மணி அவங்க ஐடி செல்லுங்களா இல்ல ஏதாவது கட்சியை சேர்ந்தவங்களா?
ஓகே, இந்த
அவங்க கேட்டீங்களா அந்த கேள்வியை? இல்ல இல்ல, உயிரை கொடுத்துட்டு வந்திருக்காங்க, அவங்க உயிர் கொடுத்துட்டு அவங்க பொழைச்சு வந்திருக்காங்க. அதுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும்ல, அடிப்படையா ஒரு மனிதாபிமானம் இருக்கணும்ல.
இந்த தாக்குதலுக்கு மூளையா செயல்பட்டது சைஃபுல்லா கசாரி அப்படிங்கிற ஒரு நபர் தான் சொல்லப்படுது. சோ அவர் ஆனா இன்னைக்கு காலையில திட்டவட்டமா அதை மறுத்திருக்காரு. இல்ல எங்க நாங்க கிடையாது, இதை பண்ணது நாங்க கிடையாது, இந்திய கவர்மெண்ட் இதை பண்ணிட்டு எங்க மேல பழி போடுது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சோ எப்படி பாக்குறீங்க இதை? பயத்தினுடைய வெளிப்பாடு
Pakistan உடைய நதி நீரை நம்ம நிறுத்த போறோம்ன்ற தகவல் அவங்களுக்கு போகும்போது இந்த காணொலி வெளியே வெளியாகுது. இது ஒரு ப்ராபகண்டா.
ஒரு பயத்தின் வெளிப்பாடா எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல, பயத்தின் வெளிப்பாடு கிடையாது. இதோடைய மூளை அப்படின்றது மாஸ்டர் மைண்ட்ன்றது சைஃபுல்லா கசூரி கிடையாது.
இல்ல.
இதோடைய மாஸ்டர் மைண்ட் Pakistan உடைய ராணுவ தளபதி அசீம் முனீர். இவங்க எல்லாம் சிறு பான், இவங்க எல்லாம் வந்து சின்ன சில்லறைங்க, இவங்க கிடையாது.
சைஃபுல்லா கசூரி நம்ம கொல்லலாம், அடுத்த இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் பிறந்து வருவோம். இதோடைய பிரெயின் சைல்டு, இதோடைய மூளை யாரு அப்படின்னா அசீம் முனீர்.
ஆனா அங்க பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்க இந்தியாவோட வார விரும்பல அப்படின்னு இன்னைக்கு காலையில இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்காரு, நாங்க இந்தியாவோட வார விரும்பல.
இது செய்யறதுக்கு முன்னாடி அந்த புத்தி இருந்திருக்கணும். செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு கேவலமா கோழைத்தனமா ஆயுதங்களே இல்லாம குடும்பம் குழந்தைகளோட போறவங்களை ஆண்களை அவங்க பெண்கள் முன்னாடி நிக்க வச்சு நெத்தி போட்டுல சுடுறது வீரம் அப்படின்னு நினைச்சு இவங்க பண்ண அந்த செயலுக்கு இன்னைக்கு அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அவங்க இல்ல எங்களுக்கு உத்தியம் வேண்டாம் யுத்தம் வேணாம்னு வந்து அவங்க முடிவு பண்ண முடியாது, இந்தியா தான் முடிவு பண்ணணும். இவங்களை விடலாமா வேணாமான்றதை நம்ம நாடு தான், நம்ம மக்கள் தான் முடிவு பண்ணணும், அரசு முடிவு பண்ணணும். அவங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது.
நேற்று வந்து பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து கேபினெட் மீட்டிங்லாம் கூட்டியிருக்காங்க. ஸோ உரி அட்டாக்கு முன்னாடி இந்த மாதிரியான கேபினெட் மீட்டிங்லாம் கூட்டப்பட்டதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்தியாவுடைய பதிலடி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மிகப்பெரிய லெவல்ல இருக்கும் நிச்சயமா. என்னுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம், என்னோட கணிப்பு சரியா இருந்ததுன்னா இந்த முறை பிஓகேவை விட பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்துல இருக்கக்கூடிய பாவல்பூர் தாக்கப்படும் படணும். இது என்னுடைய அனுமானம் தான், தவறா கூட இருக்கலாம்.
இல்ல என்ன காரணம் சொல்ல முடியுமா?
பாகிஸ்தானுடைய பஞ்சாபை தாக்காத வரைக்கும் அவங்களுக்கு அந்த வழி என்னன்னு புரியாது. நீங்க இப்ப நம்ம போய் பிஓகேவை தாக்குறதுனாலயோ சிந்த போய் தாக்குறதுனாலயோ பலுச்சிஸ்தான் தாக்குறதுனாலயோ அவங்களுக்கு எந்த ஒரு பயனுமே கிடையாது.
இல்ல என்ன காரணத்துக்கு?
அது வந்து அவங்களுக்கு உரைக்கவே உரைக்காது. அவங்களுக்கு வலிக்கணும். இந்த மாதிரி இன்னொரு முறை இந்திய மக்கள் மேல கனவுல நினைச்சு பார்க்க கூட கூடாத அளவுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னா அது பாகிஸ்தானோட பஞ்சாப் மாகாணமா தான் இருக்கணும். அதுல ராவல்பிண்டியா இருக்கலாம், இல்ல பாவல்பூரா இருக்கலாம். அரசாங்கம் என்ன எடுக்கிறாங்கன்றதை பார்ப்போம். பட் எனக்கு கிடைக்கக்கூடிய இன்புட்ஸ், எனக்கு இருக்கக்கூடிய அசம்ஷன்ஸ் வச்சு நான் சொன்னேன் அப்படின்னா நிச்சயமா பாலக்கோட்டெல்லாம் விட ஒரு ஐந்து மடங்கு மிகப்பெரிய லெவல்ல தான் இந்த பதிலடி அப்படின்றது இருக்கும் ராணுவ ரீதியா.
இல்ல நீங்க பேசும்போது கூட குறிப்பிட்டிருந்தீங்க பாகிஸ்தான்ல உள்ள பஞ்சாப்பை தான் குறிப்பிட்டு தாக்கணும் அப்படின்னு. சோ என்ன காரணம் அந்த பகுதியை குறிப்பிட்டு சொல்றது?
அவங்களுடைய அரசு, அவங்களுடைய கட்சிகள், ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய, இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய கட்சிகள், அவங்க எதிர்கட்சி, அவங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல எழுபது சதவீதம் இருக்கிறது பஞ்சாபிகள் தான். அவங்களுடைய அரசாங்க அதிகாரிகள் எழுபது சதவீதம் பஞ்சாபி பஞ்சாபிகள் தான். அவங்களுடைய ராணுவத்தோடைய தலைமை அப்படின்றது கிட்டத்தட்ட முழுவதும் பஞ்சாபிகள் தான். அந்த நாட்டோடைய வளத்தை கொள்ளடிச்சு வச்சுட்டு இருக்கக்கூடியது அனைத்துமே அங்க இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணத்தை சேர்ந்தவங்க தான். ஜுடிஷியரி, அவங்களோட நீதிமன்றங்கள்ல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் அப்படின்றது பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ அந்த நாடு அப்படின்றது பேசிக்கலா பஞ்சாப் மையமா கொண்டு அந்த மக்களால டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு சமூகம் தான் Pakistan. ஸோ அந்த இடத்துல அடிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு வலிக்கும். கார்கில் போர்ல அவங்க முதல்ல அனுப்பிச்சது நார்தன் லைட் இன்ஃபென்ட்ரி என்எல்ஐ, அந்த படைப்பிரிவில் இருக்கக்கூடிய வீரர்கள் பஸ்தூனின வீரர்கள். அதன் பிறகு அவங்க அனுப்பிச்சது பலூச் ரெஜிமெண்ட், அதுல இருக்கக்கூடிய வீரர்கள் பலூச்சை சேர்ந்தவங்க. அத்தனை பேர் கொல்லப்பட்ட போது அவங்களுக்கு வந்து போரை நிறுத்தணும்ன்ற அந்த இது இல்ல, கண்டினியூ பண்ணாங்க. என்னைக்கு அவங்க பஞ்சாப் ரெஜிமெண்ட் அடிச்சு அங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸையும் அங்க இருக்கக்கூடிய வீரர்களையும் இந்திய ராணுவம் தூக்குச்சோ உடனடியா வந்து போர் நிறுத்தத்துக்கு பர்வேஸ் முஷரப் இந்தியாட்ட பேசினாங்க. அன்னைக்கு ஷபாஸ் ஷெரீப் வந்து இந்தியாட்ட பேசினார். அதே காரணம் இன்னைக்கும் இருக்கு. பஞ்சாப கை வச்சாதான் இன்னொரு முறை இந்தியாவுக்குள்ள இந்தியர்கள் மேல இந்த மாதிரியான தாக்குதலை யோசிக்கிறதுக்கு கூட பயம்.
ஓகே, நேற்று அந்த கேபினெட் மீட்டிங்க்கு பிறகு வந்து வாகா பார்டர் மூடுறதா இருக்கட்டும், இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி நிறுத்தமா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
வாகா பார்டர் நிறுத்தினது, விசாவை கேன்சல் பண்ணி இந்தியா அவங்க பாகிஸ்தான்களை திரும்ப அனுப்புறது, இது எல்லாமே சிம்பாலிக்கான ஒரு நடவடிக்கை. இது வந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா உலக நாடுகளுக்கு இதை Pakistan தான் செய்யுது அப்படின்றத சுட்டி காட்டுறதுக்காக எடுக்கப்படக்கூடிய ஒரு சிம்பாலிக் ஆக்ஷன்ஸ். ஏன்னா நேற்று இந்த கேபினெட் கமிட்டியோட கூட்டம் வர வரைக்கும் பிரதமரோட ட்வீட் பார்த்திருப்பீங்க, ராஜ்நாத் சிங் அவர்களோட ட்வீட் பார்த்திருக்கீங்க, எங்கேயுமே Pakistan வார்த்தை யாருமே யூஸ் பண்ணல. நம்ம தான் பேசிட்டு இருந்தோம், பொதுமக்கள் தான் பேசிட்டு இருந்தோம். இந்த இடத்துல அரசாங்கம் இப்ப அதிகாரப்பூர்வமா சொல்றாங்க இதுக்கு காரணம் Pakistan தான் அப்படின்றாங்க. ஆனா இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நிறுத்தி வைக்கிறது அப்படின்றது அவங்களுடைய தண்ணீர், அவங்களுடைய நாடி நரம்ப கை வைக்கக்கூடிய ஆணி வேர். ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு வெயில் இருக்கு அப்படின்றது தெரியும், இதே வெயில் தான் Pakistan லயும் இருக்கு. ஆஹ் கோதுமை, அரிசி, பருத்தி, இது மூணும் மிகப்பெரிய ஒரு பேக் போன் Pakistan உடைய பொருளாதாரத்துக்கு. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் ஆஹ் அவங்களுடைய விவசாயம் அப்படின்றது இந்த நீர்நிலைகளை நம்பிதான் இருக்கு, இந்த மூணு நதிகளை நம்பிதான் இருக்கு. ஸோ அதுல கை வச்சிருக்கிறது அப்படின்றது ஈவன் எழுபத்தொன்னு யுத்தத்துல கூட, தொண்ணூத்தி ஒன்பது யுத்தத்துல கூட நம்ம பண்ணது கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டு புல்வாமா தாக்குதல் அப்போ அப்போ பிரதமர் ஒரு இண்டிகேஷன், ஒரு வார்த்தை கொடுத்திருந்தார், வார்னிங் கொடுத்திருந்தார், நதி நீரும் இந்தியாவின் ரத்தமும் சேர்ந்து ஓட முடியாது அப்படின்ட்டு. அதை அவங்க உதாசீனப்படுத்தினாங்க. இப்ப ஆணி வேறு மேல இந்தியா கை வச்சிருக்கு. இப்ப அவங்க பதட்டத்துல இருக்காங்க. இப்ப சில ஆக்ஷன்ஸ் அவங்களும் எடுப்பாங்க.
ஓகே சார், இதுவரை எங்களோட தங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறோம். நன்றி.
நன்றி நன்றி. Thank you. Jayan.
Jai Hind sir.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.